Hey folks, welcome to my channel NammaTalkies. இன்னைக்கு நம்ம பார்க்க போற டிஷ் வந்து ஒரு ஸ்பெஷல் வெரைட்டி oothappam. அது என்னடா ஸ்பெஷல் வெரைட்டி ஊத்தப்பம்னு கேட்டிங்கன்னா, தோசை மாவு வச்சு நம்ம oothappam இன்னைக்கு செய்ய போறதில்ல. கோதுமை ரவை அதை வச்சு நம்ம வந்து ஒரு oothappam செய்ய போறோம். வாங்க வீடியோக்குள்ள போவோம். வெங்காயம், கேரட், கொடமிளகா, அதுக்கப்புறமா பச்சை மிளகா, இஞ்சி நல்லா துருவிக்கிட்டு இருக்கேன். அதுக்கப்புறமா வந்து கருவேப்பிலை, அதுக்கப்புறமா கொத்தமல்லி, இது எல்லாத்தையும் தேவையான அளவு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஏண்டா அப்படின்னு கேட்டீங்கன்னா வந்து நம்ம வந்து இன்னைக்கு செய்ய போறது வந்து வெறும் oothappam இல்லைங்க, வெஜிடபிள் oothappam தான் செய்ய போறோம். அதுக்கப்புறமா ஒரு 1.5 கப்பு கோதுமை ரவை, அதாவது வீட் ரவா நான் வந்து ஊற வச்சுட்டு இருக்கேங்க. ஒரு ஹாஃப் அன் அவர் ஊற வச்சுட்டா போறோம். அதுக்கப்புறமா ஒரு அரை கப்பு நீங்க வந்து அரிசி மாவு எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு 3/4 கப்பு கடலை மாவு, 1.5 கப்பு கோதுமை மாவு, 3/4 கப்பு கடலை மாவு, அரை கப்பு அரிசி மாவு, அதுக்கப்புறமா அரை கப்பு தயிருங்க. அதுக்கப்புறமா ஒரு அரை மூடி, அதாவது அரை கப்பு கொஞ்சம் எடுத்துக்கோங்க, தேங்காய்க்கு தேவையான அளவு எடுத்துக்கோங்க. சரிங்களா? இப்போ அடுத்தது நம்ம வந்து இந்த வீட் ரவா oothappam செய்யறதுக்கு உண்டான மாவை நம்ம ரெடி பண்ணிக்க போறோம். அதாவது பேட்டர் ரெடி பண்ண போறோம். அதாவது வந்து அந்த வாட்டர்லாம் ட்ரெயின் ஆஃப் பண்ணிட்டு அந்த கோதுமை ரவை, அதுதான் நீங்க பாக்குறது இந்த வீடியோவை, அதை எடுத்து நான் வந்து மிக்சி ஜார்ல போட்டுக்கிறேங்க. இப்போ ஒன்னொன்னா மற்ற விஷயங்கள் ஆட் பண்ணுவோம். அடுத்தது நான் ஆட் பண்றது என்னன்னு கேட்டீங்கன்னா கடலை மாவு, இப்போ அரிசி மாவு, அதுக்கப்புறமா வந்து தேங்காய், அதுக்கு அடுத்தது தயிர். சரிங்களா? ஸோ 1.5 கப்பு கோதுமைக்கு, மறுபடியும் சொல்றேன், 1.5 கப்பு கோதுமை மாவுக்கு நம்ம என்னென்ன எடுத்தோம்னா 3/4 கப்பு கடலை மாவு, அரை கப்பு அரிசி மாவு, அரை கப்பு தயிர். இப்போ தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து மூடிட்டோம். இப்போ வந்து கிரைண்ட் பண்ணியாச்சு. ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு பேட்டர் ரெடி ஆயிடுச்சு பாருங்க. நல்ல கன்சிஸ்டன்சியில வந்து தோசா கன்சிஸ்டன்சியில வரணுங்க. ஸோ கிரைண்ட் பண்ணின பிறகு இப்போ இந்த மாதிரி ஒரு பேசின் இல்லை ஒரு பாத்திரத்துல ஊத்திக்கோங்க. இப்போ ஒன்னொன்னா அந்த வெஜிடபிள்ஸ்லாம் ஆட் பண்ணுங்க. வெங்காயம், கொடை மிளகா, கேரட்டு, அதுக்கப்புறமா வந்து பச்சை மிளகா, அதுக்கப்புறமா இஞ்சி, அதுக்கப்புறமா வந்து நம்ம எடுத்து வச்சுக்கிற கருவேப்பிலை, அதுக்கப்புறமா கடைசியா வந்து கொத்தமல்லி, இது எல்லாத்தையும் போட்டுக்கோங்க. எல்லாமே நம்ம போட்டாச்சு. இப்ப போட்ட பிறகு நம்ம அடுத்தது பண்ண வேண்டியது என்ன கேட்டீங்கன்னா, தோசை சுடுறதுக்கு முன்னாடி, மன்னிக்கவும் தோசை இல்லை oothappam சுடுறதுக்கு முன்னாடி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஃபென்டாஸ்டிக்கா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அந்த வெஜிடபிள்ஸ்லாம் நல்லா மிக்ஸ் ஆகட்டும். அந்த பேட்டரோட அந்த மாவோட நல்லா மிக்ஸ் ஆகணுங்க. இப்போ அடுத்தது நம்ம வந்து இருப்பு சட்டிக்கு மாத்த போறோம் நம்மளுடைய சீனை. எவ்வளோ நல்லா மிக்ஸ் பண்ணிக்க முடியுமோ மிக்ஸ் பண்ணிக்கோங்க. வேணும்னா கொஞ்ச நேரம் அப்படியே ரெஸ்ட் கொடுங்க. இந்த மாவுக்கு வந்து கொஞ்ச நேரம் ரெஸ்ட் கொடுக்கறது என்னைக்குமே நல்லது. இப்போ நம்ம தோசை கல்லுல வந்து இதை செய்ய போறது இல்லைங்க. இலுப்பு சட்டி, அதாவது வந்து டீப் பேன் கடாய், அதுல தான் நம்ம செய்ய போறோம். 2 ஸ்பூன் எண்ணெய், அதுக்கப்புறமா அந்த மாவை ஊத்திடுங்க.
2 ஸ்பூன் எண்ணெய் மறுபடியும் வேணா ஊற்றிக்கோங்க. செம்ம கிறிஸ்பியாக வேணும்னா ஜாஸ்தி எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஜாஸ்தி எண்ணெய் சாப்பிட்றது நல்லதில்லை. அப்புறமா மூடி வச்சிருங்க. அப்பப்போ திறந்து பார்த்துக்கோங்க. ஏன்னா அதிகமாக ஓவர் குக் ஆகிடக்கூடாது. ஓவர் குக் ஆனால் கரிஞ்சிரும். பாருங்க, ஓப்பன் பண்ணி பார்த்த உடனே ஒரு சைடு நல்லா குக் ஆயிருச்சு. இப்போ இதை திருப்பி போடுங்க. திருப்பி போட்ட பிறகு இன்னும் ஒரு ஸ்பூன் எண்ணெய், மறுபடியும் மூடி வச்சிருங்க. இந்த நேரம் வந்து இன்னும் கம்மியான நேரம் நீங்க மூடி வச்சா போதும். ஏன்னா ஏற்கனவே மெஜாரிட்டி குக் ஆயிடுச்சு, ஒரு 70% குக் ஆயிடுச்சு. அடுத்த சைடு மட்டும்தான் வேகல. பாருங்க, ஃபென்டாஸ்டிக்கான ஒரு கோதுமை ரவை ஊத்தப்பம் க்ளோஸ்அப்ல காட்டுறேன். எவ்வளவு பியூட்டிஃபுல்லா வந்திருக்கு பாருங்க. வெஜிடபிள் வீட் ரவா ஊத்தப்பம் கோகனட் சட்னியோட தொட்டு சாப்பிடலாம். நம்ம வீட்டில் இன்னைக்கு டொமேட்டோ சட்னி செஞ்சிருக்கோம். ஃபென்டாஸ்டிக்கா தொட்டு சாப்பிட்டுருங்க. நீங்களும் உங்க வீட்டில் செஞ்சு பாருங்க மக்களே. Thanks for வாட்சிங் my channel. Do like and subscribe. மீண்டும் ஒரு அற்புதமான காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.